வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, பழனிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லும் போதே நமக்கு எவ்வளவு மகிழ்ச்சியும் மற்றற்ற சந்தோஷமும் நிகழ்கிறது என்றால், இன்று உலகமே போற்றக்கூடிய அப்பன் முருகனை நம் தமிழ்நாட்டிலே பழனியிலே இன்று விழா காண்கிறார்கள். இது விழா காண்பதிலே பெரும் மகிழ்ச்சி நம் தமிழ்நாட்டுக்கு. ஏன் தமிழ்நாட்டுக்கு மட்டுமா? இல்லை, தமிழ் பேசும் அத்துணை அன்பு உள்ளங்களுக்கும் இது மகிழ்ச்சி. உலகெங்கும் வாழக்கூடிய அப்பன் முருகனின் புகழுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஆதி ஒரு காலத்திலே சொல்லக்கூடிய வார்த்தை உலகம் சுற்றும் வாலிபன் என்று சொல்லக்கூடிய அந்த எம்பெருமான் அப்பன் முருகன் இன்று தமிழக அரசே முன்னின்று தெய்வ எதிர்ப்பு என்று ஒன்று இருந்தாலும் அதையெல்லாம் இல்லை இந்த முருகனிடம் என்று சொல்லி எல்லோரும் ஒன்று சேர்ந்து வாருங்கள். இன்று பழனியிலே அப்பன் முருகனுக்கு விழா. அந்த ஞான தண்டாயுதபாணியை நாம் தரிசித்துமானால் வாழ்க்கையிலே அனைத்து மகிழ்ச்சியும் கிட்டும் என்று இந்த உலக மக்களுக்கு எடுத்துக்காட்டாக இன்று விழா நடைபெறுகிறது. அதை முன்னிட்டு மழையும் அங்கங்கே ஆசீர்வாதம் செய்து கொண்டிருக்கிறது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்வதிலே எனக்கும் மகிழ்ச்சி, உங்களுக்கும் மகிழ்ச்சி, அனைவருக்கும் மகிழ்ச்சி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, பழனிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.